ஹாய்ங்க, பாப்பாஸ்ரீ சேனல் இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் தைப்பூச நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பௌர்ணமி, தைப்பூசம், முருகருக்கு விசேஷமான நாள். எல்லாரும் விரதம் இருப்போம். பாயசம் வடை எல்லாம் செஞ்சு சாமிக்கு வந்து பூஜை போடுவோம், விரதத்தை முடிப்போம். முருகருக்கு வந்து கந்தரப்பம் எப்படி வந்து விருப்பமான ஒரு பொருளாக செய்யப்படுகிறதோ, பிரசாதமாக செய்யப்படுகிறதோ, அதே மாதிரி பாயசம். பாயசம் அப்படின்னாக்கா நம்ம சேமியா பாயசம் இல்லைங்க, தேங்காய் பாயசம் செஞ்சு முருகருக்கு படைச்சோம் அப்படின்னா அவ்வளோ விசேஷம். இலங்கையில் கதிர்காமத்து முருகனுக்கு இந்த தேங்காய் பாயசம் தான் வந்து செய்வாங்க. தேங்காய் பாயசம் தான் விசேஷம். முருகருக்கு நம்ம இந்த தேங்காய் பாயசத்தை வந்து செஞ்சு இன்றைய விரதத்துக்கு நம்ம பிரசாதமாக வைப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, தேங்காய் பாயசத்துக்கு பச்சரிசி வந்து தேவைங்க. அது ஊற வச்சுக்கணும். நான் ஒரு 2 மணி நேரமாக இந்த பச்சரிசி வந்து ஊறிட்டுருக்கு. நான் ஒரு கைப்பிடி அளவு, ஒரு பிடிச்ச பிடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது செஞ்சோம் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு பாயசம் நமக்கு வரும். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய், 2 அச்சு வெல்லம், நம்ம நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். நான் வந்து அச்சு வெல்லம் போடுறேன். நாட்டு சர்க்கரை வந்து கொஞ்சம் பாயசத்தை வந்து கருப்பாக காமிக்கும் அப்படிங்கிறதுனால, கலர் வந்து வேறு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதுதான் வச்சுருக்கேன். நெய் 2 டீஸ்பூன், எல்லாமே குறைந்த அளவு தான். அதே மாதிரி பார்த்தோம்னா முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய் நெய்யில் பொரிச்சிட்டு நம்ம இதில் போட்டுக்க போகிறோம். இப்போ இந்த பச்சரிசியை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, தண்ணியை வடிச்சிட்டு கழுவிட்டு தான் நான் ஊற போட்டிருக்கேன். இது தண்ணியை வடிச்சிட்டு இந்த தேங்காயும் திருவி போட்டு ஏலக்காய் போட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சிட்டு நம்ம செய்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நம்ம முந்திரி ஏலம்லாம் வந்து பொரிச்சிட்டோம் நெய்யில். அடுத்ததாக ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்குவோம் பாத்திரத்தில். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதி வந்துடட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறமா நான் சூடு பண்ணி தான் வச்சுருக்கிறேன். லேசாக வந்து கொதி வந்துடட்டும். வந்தோடனே நம்ம அரைச்ச பச்சரிசி தேங்காய் விழுதை வந்து இந்த தண்ணியில் போட்டு கட்டி இல்லாமல் நம்ம கிளறி விட்டுக்கணும். இதே மாவு அப்படிங்கிறதுனால டக்குன்னு வந்து திரண்டுக்கிட்டு வரும். அந்த மாவு வந்து வேகணும். அதனால் அந்த வேகிற அளவுக்கு நம்ம பார்த்துப்போம். அதுக்கு தான் தண்ணி வந்து கம்மியாக தான் வச்சுருக்குறோம். நம்ம கொஞ்சம் ஒரு பிடிச்ச பிடி அரிசியும் ஒரு அரை மூடி தேங்காயும் தானே போட்டிருக்கோம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி தான் அது போட்டுக்கலாம்.
தண்ணி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தேவைப்பட்டாக்கா இன்னும் கொஞ்சம் தண்ணி அப்புறமா விட்டுக்கலாம். பாயசம் வந்து இப்போ நம்ம சேமியா பாயசம், அவல் பாயசம் மாதிரி தண்ணியாக இருக்காது. இது தடதடன்னு மில்க் மைட் மாதிரிக்கு திக்காக தான் வந்து இருக்கும். ஆற ஆற இன்னும் வந்து இறுகி போயிடும். டேஸ்ட் ரொம்ப நல்ல சுவையாக இருக்கும். தேங்காயும் பச்சரிசியும் இது வந்து பாயசம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இது ஒரு மருந்து பொருளாகவும் நமக்கு வந்து இருக்குது. என்னென்னா வாய்ப்புண் வயிற்றுப்புண் இருக்கிறவங்க, அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் இதை வந்து இந்த இனிப்பு, தேங்காய், வெல்லம், பச்சரிசி இதெல்லாம் சேர்ந்ததுனால அது நமக்கு வந்து வாய்ப்புண் வயிற்றுப்புண்ணை வந்து ஆற்றக்கூடியதாக இருக்குது. அதனால் இதை நம்ம அடிக்கடி வந்து முருகருக்கு மட்டும் பிரசாதமாக இல்லை, யாருக்கெல்லாம் அல்சர் ப்ராப்ளம் இருக்கோ அவங்கெல்லாமும் கூட வந்து செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், இதில் ஒரு பிஞ்சு உப்பு போடணும். நான் மாவோடையே போட்டுட்டேன் சால்ட்டு. எந்த ஒரு இனிப்புக்கும் வந்து உப்பு லைட்டாக போட்டோம் அப்படின்னாக்கா அந்த இனிப்பை வந்து வாயில் இளைஞ்சது மாதிரி இல்லாமல் நல்லா சுவையை கூட்டி தரக்கூடியதாக ஒரு பொருளாக இருக்குது. அதனால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். மிக்சியை கழுவி தண்ணி விட்டுக்கலாம். கைவிடாமல் கொஞ்சம் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மாவு வந்து வெந்து வந்துடும். வெந்ததுக்கப்புறமா நெய்யுங்கிறது இதுக்கு தனியாக ஒன்றும் போட வேண்டிய தேவையில்லை. நம்ம வந்து முந்திரி பருப்பு, ஏலக்காய் பொரிக்கிறோம் இல்லையா, திராட்சையெல்லாம், அதில் இருக்கக்கூடிய நெய்யே போதும். மாவு வெந்து வந்ததுக்கப்புறமா இந்த வெல்லத்தையும் அதில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். 2 அச்சு கொஞ்சம் கூடுதலாக இருந்ததுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன். அதனால் அந்த அச்சு வெல்லத்தை வந்து பொடிச்சதை வெல்லத்தை இதில் போட்டு நம்ம கிளறுவோம். வெந்துடுச்சா? அரிசி மட்டும் ஊறிடுச்சுன்னா 10 நிமிஷத்துக்கு உள்ளாரையே நம்ம வந்து செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆனிச்சுது நம்ம செய்கிறதுக்கு. நம்ம வந்து இப்போ இதை வந்து வெல்லத்தை பொடி பண்ணின வெல்லத்தை போட்டு கிண்டிக்குவோம். குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். எல்லாருமே வந்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவு பொருள் தான் இது, பாயசம் தான்.
குழந்தைங்களுடைய கல்வி நல்லா இருக்கணும், குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம முருகர்கிட்ட எது வேண்டி ஒரு வேலை வேணும், திருமண தடை நீங்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், சிம்பிளாக முருகருக்கு பிடித்த இந்த தேங்காய் பாயசத்தை செஞ்சு நம்ம படையல் பண்ண வைக்கலாம். இந்த பாயசம் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருக்குதா என்னன்னு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு. இப்போ இதை வந்து செஞ்சாச்சு. முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டுக்குவோம். இப்போ செஞ்சு முருகருக்கு பிரசாதம் வச்சு சாமி கும்பிட்டுடலாம். இது இப்படி தாங்க இருக்கும், குழ குழன்னு. பாயசம்னா தண்ணியாக இருக்காது. இது ஸ்பூனால் எடுத்து சாப்பிட்றது மாதிரி தான் இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாப்பா ஸ்ரீ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.